Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான ரிஷபராசி நேயர்களே, february மாசம் பிறந்தாலே ஒரு புது தெம்பு வரும். அதுவும் உங்க ராசிக்கு இந்த மாசம் கிரகங்களோட சஞ்சாரம் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. சுக்கிரனை ராசிநாதனா கொண்ட உங்களுக்கு இந்த மாசம் பல விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் கதவை தட்டப்போகுது. ஆனா அதே சமயம் சில இடங்கள்ல நிதானமும் தேவை. வாங்க, ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு விரிவா பார்ப்போம். சூரிய பகவான் இந்த மாசத்தோட தொடக்கத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்புறம் மாச பாதியில பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துக்கு வர்றாரு. இதனால மாசத்தோட முதல் பாதி கொஞ்சம் அலைச்சலா இருந்தாலும் இரண்டாம் பாதி உங்களுக்கு ஏறுமுகமா தான் இருக்கும். அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய சலுகைகள் இல்லனா நிலுவையில இருந்த கோப்புகள் இப்போ வேகம் எடுக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துட்டு இருக்கு. உங்களோட திறமைய மேலதிகாரிகள் அங்கீகரிப்பாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் இல்லன்னா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சமூகத்துல உங்களோட கௌரவம் ஒரு படி மேல உயரும். மத்தவங்க மத்தியில நீங்க ஒரு செல்வாக்கு மிக்க நபரா தெரிவிங்க. அப்பா வழியில இருந்த சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அவரோட உடல் நலத்துல சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தெரியும். நீங்க வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தா இந்த மாசத்தோட கடைசி ரெண்டு வாரங்கள்ல அதுக்கான பச்சை கொடி காட்டப்படும். புதுசா பிசினஸ் பண்றவங்க அரசாங்க விதிமுறைகளை சரியா பின்பற்றது நல்லது. நிர்வாக திறமை கூடும். முன்னாடி நின்னு ஒரு காரியத்தை எப்படி முடிக்கணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த வேகத்துல கீழே வேலை செய்யறவங்கள கொஞ்சம் கடினமா பேச வாய்ப்பிருக்கு. அதை மட்டும் தவிர்த்தா இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பொற்காலமா அமையும். சூரிய வழிபாடு உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலத்தை கொடுக்கும். குரு பகவான் இப்போ உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். இவ்வளவு நாள் இருந்த பொருளாதார நெருக்கடிகள் இப்போ மெல்ல மெல்ல மறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் நிலவும். உங்களோட பேச்சால காரியங்களை சாதிப்பீங்க. நீங்க சொல்ற வார்த்தைக்கு குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் ஒரு தனி மதிப்பு இருக்கும். பிரிஞ்சு போன சொந்தங்கள் தேடி வருவாங்க. வீட்ல சுப நிகழ்ச்சிகள், அதாவது கல்யாணம் இல்லனா காது குத்து மாதிரி விசேஷங்கள் நடக்கிறதுக்கான ஆரம்ப கட்ட வேலைகள் இந்த மாசம் அமோகமா நடக்கும். வங்கிக் கடன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது சுலபமா கிடைக்கும். சேமிப்புற ஆர்வம் காட்டுவீங்க. பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கும். தங்க நகைகள் இல்லனா சொத்துக்கள் மேல முதலீடு செய்ய இது ரொம்ப சரியான நேரம். குருவோட பார்வை உங்க ராசிக்கு பலமா இருக்கிறதுனால மனசுல ஒரு தெளிவும் தைரியமும் பிறக்கும்.
குழந்தைகளோட படிப்புல முன்னேற்றம் இருக்கும். அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு பெருமை தேடி வரும். ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். மொத்தத்துல குரு பகவான் உங்க கையில பணத்தை தாராளமா விளையாட வைப்பாருன்னு தான் சொல்லணும். செவ்வாய் இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாவது இடங்கள்ல சஞ்சரிக்கிறார். இது உங்களுக்கு ஒரு புது விதமான வேகத்தை கொடுக்கும். சொத்து அல்லது நிலம் வாங்கும் முயற்சிகள் இப்போதைக்கு சாதகமா முடியும். உத்தியோகத்துல சக ஊழியர்களுடன் சின்ன சின்ன போட்டிகள் இருந்தாலும் உங்கள் உழைப்பால் அவர்களை முறியடிப்பீர்கள். எச்சரிக்கை, முன்கோபத்தை குறைச்சுக் கொள்வது அவசியம். குறிப்பா வாழ்க்கை துணையுடன் பேசும்போது நிதானம் தேவை. உங்க ராசிநாதனான சுக்கிரன் இந்த மாசம் பத்து மற்றும் பதினோராம் இடங்களுக்கு மாறுறாரு. இது உங்களுக்கு ஒரு ராஜ யோக காலம்னே சொல்லலாம். குறிப்பா மாசத்தோட கடைசியில சுக்கிரன் உச்சமடையறதுனால ஆடம்பர வாழ்க்கை உங்களை தேடி வரும். வசதி வாய்ப்புகள் பெருகும், மனசுல சந்தோஷம் குடிகொள்ளும். தொழில்ல பெரிய மாற்றங்கள் வரும். புதுசா ஏதாவது ஒரு டெக்னாலஜியை புகுத்தி லாபத்தை கூட்டுவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு, அதாவது சினிமா, இசை, ஓவியம்னு இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் கதவை தட்டும். உங்களோட கற்பனை திறன் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்குள்ள நெருக்கம் கூடும். மனைவியோட ஒத்துழைப்பு உங்களுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும். ஒருத்தருக்கொருத்தர் அன்பை பரிமாறிப்பீங்க. புது வீட்டுக்கு குடி போறது இல்லனா வீட்டை புதுப்பிக்கிறது பத்தி யோசிப்பீங்க. அழகான துணிமணிகள், வாசனை திரவியங்கள்னு உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. காதலிப்பவர்களுக்கு இந்த மாசம் ரொம்பவே இனிமையா இருக்கும். உங்க காதலை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது கல்யாணம் வரைக்கும் கொண்டு போக இது நல்ல நேரம். பெண்களால உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். ராசிநாதன் பலமா இருக்கிறதுனால உங்களோட தன்னம்பிக்கை இமயமலை அளவுக்கு உயர்ந்து நிற்கும். புதன் பகவான் உங்க ராசிக்கு ஒன்பது, பத்து, பதினொன்னுன்னு வேகமா நகரப் போறாரு. இதனால உங்களோட புத்திசாலித்தனம் ரொம்ப கூர்மையா இருக்கும். கணக்கு வழக்குகளை ரொம்ப துல்லியமா பாப்பீங்க. பிசினஸ்ல இருக்கிற நுணுக்கங்களை ஈஸியா கத்துக்குவீங்க. கமிஷன், ஏஜென்சி தொழில் பண்றவங்களுக்கு சூப்பரான வருமானம் வரும். தகவல் தொடர்பு துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப பிஸியா இருக்கும். உங்களோட ஐடியாக்களை மத்தவங்க பாராட்டுவாங்க. எழுத்து துறையில இருக்கிறவங்களுக்கு புதுசா ஒரு படைப்பு வெளிவர வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு சம்பந்தமான வியாபாரம் பண்றவங்களுக்கு லாபம் இரட்டிப்பாகும். மாணவர்களுக்கு புதன் பகவான் நல்ல கை கொடுப்பாரு. எதையும் ஒரு முறை படிச்சாலே மனசுல நிக்கும். ஆசிரியர்களோட பாராட்டு கிடைக்கும். மாமன் வழியில இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல உதவி கிடைக்க வாய்ப்பிருக்கு. லாஜிக்கலா யோசிச்சு பல பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலமா உங்க தொழிலுக்கு சில முக்கியமான லிங்க் கிடைக்கும். பேச்சால யாரையும் புண்படுத்தாம இருந்தா இந்த புதன் உங்களுக்கு ஒரு சிறந்த ஆலோசகராயிருந்து உங்களை வழி நடத்துவார். எந்த ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு முன்னாடியும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி படிச்சு பார்க்கறது நல்லது.
சனி பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. ரிஷப ராசிக்கு சனி பகவான் தர்ம கர்மாதிபதி அப்படிங்கறதுனால அவர் உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாரு. ஆனா உழைப்ப மட்டும் விடாம கேப்பாரு. உழைச்சாதான் ஊதியம் அப்படிங்கிற தத்துவத்தை உங்களுக்கு இந்த மாசம் புரிய வைப்பாரு. வேலையில அதிகப்படியான பொறுப்புகள் வந்து சேரும். சில நேரங்கள்ல தூக்கம் கூட இல்லாம வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். ஆனா அந்த உழைப்பு வீண் போகாது. பிற்காலத்துல உங்களுக்கு ஒரு பெரிய பதவியை இது தேடி தரும். சோம்பேறித்தனத்தை தள்ளி வச்சுட்டு சுறுசுறுப்பா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கீழ்நிலை ஊழியர்களோட ஒத்துழைப்பு ஓரளவுக்கு கிடைக்கும். அவங்கள மதிக்க கத்துக்கோங்க. சில நேரங்கள்ல வேலையில ஒரு சலிப்பு வரலாம். ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோன்னு தோணலாம். ஆனா சனி பகவான் உங்களை செதுக்கிக்கிட்டு இருக்காருன்னு மட்டும் மறந்துடாதீங்க. நேர்மையா இருக்கிறவங்களுக்கு சனி எப்போதுமே நன்மையத்தான் செய்வாரு. இரும்பு, எண்ணெய், பழைய பொருட்கள் வியாபாரம் பண்றவங்களுக்கு இந்த மாசம் நல்ல ஒரு லாபம் இருக்கும். பொது சேவையில இருக்கிறவங்களுக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுப்பாரு. பொறுமையா இருங்க, நிதானமா செயல்படுங்க, வெற்றி உங்க பக்கம்தான். ராகு பகவான் இப்போ உங்க ராசிக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருக்காரு. இது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி தான். லாபஸ்தானத்துல ராகு இருந்தா லாபம் கொட்டும்னு சொல்லுவாங்க. எதிர்பாராத வழியில பணம் வர வாய்ப்பு இருக்கு. யாருக்கோ கொடுத்த கடன் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ உங்க கைக்கு வந்து சேரலாம். புதுசு புதுசா ஆசைகள் மனசுல தோணும். அதுக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணுவீங்க. வெளிநாடு தொடர்புகள் மூலமா உங்களோட பிசினஸ விரிவுபடுத்துவீங்க. மாடர்ன் டெக்னாலஜியை அதிகமா பயன்படுத்துவீங்க. சில நேரங்கள்ல ஆன்லைன் மூலமா வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல வருமானத்தை தரும். ஆனா ராகு பகவான் சில நேரங்கள்ல ஒரு மாயையை உருவாக்குவாரு. அதாவது ஒன்னும் இல்லாத விஷயத்த பெருசா காட்டி உங்களை ஆசைப்பட வைப்பாரு. அதனால ஷேர் மார்க்கெட் இல்லனா ரிஸ்கான முதலீடுகள்ல இறங்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். பேராசைப்படாம நிதானமா இருந்தா ராகு உங்களை அள்ளி கொடுப்பாரு. நண்பர்கள் வட்டாரம் பெருசாகும். ஆனா அவங்க யாரு, அவங்களோட பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பழகிறது நல்லது. ஒரு சில ரகசியங்களை வெளியில சொல்லாம உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. ராகுவோட இந்த சஞ்சாரம் உங்களை ஒரு மாடர்ன் பிசினஸ்மேனா மாத்துறதுக்கு எல்லா வழிகளையும் செஞ்சு கொடுக்கும். கேது பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியம் மற்றும் புத்திரஸ்தானம். இதனால குழந்தைகளுக்கு சில நேரங்கள்ல அடம் பிடிக்கிற குணம் வரலாம். அவங்களோட கல்வி இல்லனா ஆரோக்கியத்துல சின்ன சின்ன கவனம் தேவை. மனசுல ஒரு விதமான வைராகியம் பிறக்கும். எதையாவது சாதிக்கணுங்கிற வெறி இருந்தாலும் சில நேரங்கள்ல தனிமையா இருக்கணும்னு தோணும். தியானம், யோகா போன்ற ஆன்மீக காரியங்கள்ல உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். பெரியவங்களோட ஆசிர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். பழைய விஷயங்களை போட்டு குழப்பிக்காதீங்க. நடந்தது நடந்ததா இருக்கட்டும்னு முன்னாடி போய்கிட்டே இருங்க. இந்த கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும். வாழ்க்கையோட உண்மை என்னன்னு புரிஞ்சிக்க வைக்கும். தேவையில்லாத கவலைகளை விட்டுட்டு இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு சுலபமான தீர்வு கிடைக்கும்.
கலைஞர்களுக்கு ஒரு விதமான தனித்துவமான ஐடியாக்கள் தோணும். மத்தவங்க கிட்ட இருந்து நீங்க வித்தியாசமா தெரிவிங்க. இந்த பிப்ரவரி மாசம் கேது பகவான் உங்களை மனதளவுல பக்குவப்படுத்துவாரு. எந்த ஒரு சிக்கலையும் ஆன்மீக ரீதியா அணுகுனீங்கன்னா உங்களுக்கு சுலபமான தீர்வு கிடைக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு நெய் விளக்கு ஏத்தி வழிபாடு செய்யுங்க. இது உங்க செல்வத்தை பெருக்கும். முடிஞ்சப்போ பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை இல்லன்னா பழங்கள் வாங்கி கொடுங்க. உங்க தோஷங்கள் விலகும். சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபடுறது உங்களோட மன தைரியத்தை கூட்டும். தினமும் காலையில ஓம் நமசிவாய மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு உங்க வேலையை ஆரம்பிங்க. எல்லாம் நல்லதாவே நடக்கும். ரிஷபராசி நேயர்களே, இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.